இன்றைக்கி வந்து சரவாங்கின்னு சொல்லக்கூடிய Rheumatoid arthritisக்காக ட்ரீட்மெண்ட்க்கு வந்து ஒரு பேஷண்ட்டோட ரிப்போர்ட் தான் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ வந்து இவங்க ஃபஸ்ட்டு எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தாங்க முடியாத வலி, ஓகேங்களா? அதாவது இவங்களால எழுந்து கூட நிற்க முடியாது. ஸோ வந்து இவங்க நம்ம கிளினிக் வந்து ஃபஸ்ட்டு வரும்போது எப்படி வந்தாங்க அப்படின்னா, நாலு பேர் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு தாங்க முடியாத வலி வந்து இருக்குது. இந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப நாளாகவே இருக்குது அவங்களுக்கு. ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே வந்து இந்த ப்ராப்ளம் வந்து இருக்குது. இதுக்காக அவங்க நிறைய மெடிசன்ஸ் வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. அப்புறம் வந்து நம்ம கிளினிக் வந்து வந்திருக்காங்க. ஸோ அப்படி நம்ம கிளினிக்கு வரும்போது தேர்ட் மந்த் வந்து வந்திருக்காங்க. வரும்போது ரிப்போர்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆர்ஏ ஃபேக்டர் இரநூத்தி இருபத்தி ஏழு, ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்புறம் வந்து மெடிசன்ஸ் வந்து இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எடுக்கும்போது நல்ல சேஞ்சஸ் இருக்குது. ஸோ வந்து ரிப்போர்ட் வைஸ் பார்க்கும்போதுமே அந்த ஆர்ஏ ஃபேக்டர் அளவு வந்து நல்லா குறைஞ்சிருக்கு. அவங்களே வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம கிளினிக் வரும்போது அவங்களே நடந்து வந்து பார்த்துட்டு மெடிசன்ஸ் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி சரவாங்கினால் ச பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பாஸ் பண்ணுங்கள். அவங்களும் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களோட பெயின், வலி எல்லாமே வந்து நல்லா குறையும். ஸோ வந்து லாஸ்ட்டு ஃபிஃப்த்து மந்த் வந்து இந்த இப்போ வரும்போது அவங்க பிளட் டெஸ்ட் வந்து எடுக்கலை. ஸோ அஞ்சாவது மாதம் தான் பிளட் டெஸ்ட் எடுத்திருந்தாங்க. அதில் வந்து அவங்களோட ஆர்ஏ ஃபேக்டர் ரிப்போர்ட் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அறுபத்தி ஆறு. ஸோ வந்து தேர்ட் மந்த் வந்து நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வரும்போது இரநூத்தி இருபத்தி ஏழு. இப்போ லாஸ்ட்டாக ஃபிஃப்த்து மந்த் வரும்போது ஆர்ஏ ஃபேக்டர் பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி ஆறு. இதில் இந்த மந்த் பார்த்துருந்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லா குறைஞ்சிருக்கும். பட் வந்து அவங்க பார்க்கல. ஆனால் ரிப்போர்ட்டில் பார்க்கும்போது அந்த சிக்ஸ்டி சிக்ஸ் வந்து லாஸ்ட்டில் இருக்குது. இதுக்கே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. பேஷண்ட் வந்து நல்லா நடக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, மாடிப்படி ஏறுறாங்க, கீழே உட்காந்து எந்திரிக்கிறாங்க, அவங்களோட வேலையை அவங்களே செஞ்சுக்கிறாங்க, வீட்டில் சமையல் செய்கிறாங்க, குழந்தைங்கள பார்க்குறாங்க. ரொமட்டாய்டுன்னு சொல்லக்கூடிய சரவாங்கிக்காக நம்ம கிளினிக்கில் ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கும்போது ரெண்டு நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு படிப்படியாக வலிகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு பதினஞ்சு நாளில் இந்த வீக்கம், ஸ்டிஃப்னஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக குறையும். ஸோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவு இருக்குது அப்படின்னாலுமே கண்டிப்பாக எங்களோட கிளினிக் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.